Mangamma versus Gangamma. ஒரு நாள் மங்கம்மாவும் கங்கம்மாவும் டிவி பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. டிவில ஈஃபில் டவரை பார்த்த கங்கம்மா இப்படி நினைக்கிறா, வாவ், எவ்ளோ அழகா இருக்கு இந்த டவர். நானு சின்னப்போ நிறைய சினிமால இந்த டவரை பார்த்திருக்கேன். ஆனா எப்பயாவது இந்த டவரை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஹா, என்ன பண்றது, எதுக்கு எடுத்தாலும் அதிர்ஷ்டம் இருக்கணும்ல. ஆனா என் வாழ்நாள்ல என்னைக்காவது ஒரு நாளாவது போவேனோ போமாட்டேனோ. இத கேட்ட மங்கம்மா, என்னடி உன் லொல்லு, நிம்மதியா டிவி கூட பார்க்க விட மாட்டியா என்ன அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கு கங்கம்மா அழுதுகிட்டே, லொல்லு இல்லாத என்னோட கஷ்டம், நான் இது வரைக்கும் ஈஃபில் டவரை பார்த்ததே இல்ல. எனக்கு முதல்ல அதை பார்க்கறதுக்கான அதிர்ஷ்டம் இருக்கோ இல்லையோ. அதுக்கு மங்கம்மா, இப்போ என்ன உனக்கு அந்த பாரிஸ்க்கு போகணும் அவ்வளவுதானே, ஒரு தடவை என் கூட வா அப்படின்னு கங்கம்மாவை தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. தன்னோட பழைய ட்ரங்க் பெட்டியில இருந்து ஒரு சின்ன பைக்கை எடுத்தாங்க மங்கம்மா. அந்த பைக்கை பார்த்த கங்கம்மா விழுந்து விழுந்து சிரிச்சு இப்படி சொல்றா, அட என்னத்த, நாம இதுல போறோமா என்ன? ஈஃபில் டவரை இதுல போய் பார்க்க போறோம் அப்படின்னு ரொம்ப நக்கலா சிரிச்சா. அதுக்கு மங்கம்மா, என்னடி அப்படி சிரிக்கிற, இது மேஜிக் பைக் அப்படின்னு தரமேல வச்சாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாச்சு. இத பார்த்த கங்கம்மாக்கு பெரிய ஷாக். ஹை வாவ், என்னமா இருக்கு இந்த பைக்கு! ஆமா அத்த, இந்த பைக்ல பாரிஸ் போறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அடி லூசு மருமகளே, இது மேஜிக் பைக்டி. நீ எந்த இடத்துக்கும் நிமிஷத்துக்குள்ள அங்க போக முடியும். அது மட்டும் இல்லாம இதுல எவ்ளோ பேர் ஏறினாலும் இன்னொருத்தர் உட்கார்றதுக்கு ஒரு பிளேஸ் கூட இருக்கு அப்படின்னு பைக்கை பத்தியும் அதோட ஃபீச்சர்ஸ் பத்தியும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இத கேட்ட கங்கம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த குஷியில இப்படி சொல்றா, அட சூப்பர் அத்த, இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணோம், வாங்க சீக்கிரமா போலாம். அதுக்கு மங்கம்மா கூட சரின்னு சொன்னாங்க. சரி ஏறு போலாம்.
அப்படின்னு ரெண்டு பேருமே பாரிஸ்க்கு போறாங்க. அங்க ஈஃபில் டவர் முன்னாடி செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க பார்க்க போயிட்டாங்க. ஆனா கங்கம்மா மட்டும் மனசுக்குள்ளேயே இப்ப வரைக்கும் அந்த பைக்கை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, இது என்னமோ சூப்பரா இருக்கு, அழகா எந்த சார்ஜும் இல்லாம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க ஈஸியா போயிடலாம், அது கூட நிமிஷத்துக்குள்ள போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சிரிச்சா. அப்பதான் அவளுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இப்படி இல்ல, இந்த தடவை அமெரிக்கா போலாம். அது மட்டும் இல்லாம அத்தை சொன்னாங்கல்ல, இந்த பைக்ல எவ்ளோ பேர் ஏறினாலும் இன்னொருத்தர் உட்கார்றதுக்கு ஸ்பேஸ் இருக்கும்னு. சோ எல்லார்கிட்டயும் காசு வாங்கிட்டு அவங்களையும் இதுல கூட்டிட்டு போனோம். <laughs> வரே வா, என்ன ஐடியா உனக்கு! இதனால அமெரிக்காவை பார்த்த மாதிரி இருக்கும், மேல காசு கூட வரும். சூப்பர் கங்கம்மா, என்ன பிரெயின் வந்து அப்படின்னு அவளுக்கு அவளே மெச்சிக்கிட்டு அந்த பெட்டியில இருந்து பைக் பொம்மைய எடுத்தா. பக்கத்தாக்கத்துல இருக்கவங்க அப்புறம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் அமெரிக்கா டூர் பத்தி சொன்னா. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. எல்லார்கிட்ட இருந்தும் காசை வசூல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் பைக் மேல உட்கார வச்சா. அதுல இருந்த கங்கம்மாவோட ஃப்ரெண்ட் இப்படி சொல்றாங்க, அடே கங்கம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்னும் கிடையாதா? அதுக்கு கங்கம்மா இப்படி சொல்றா, என்னது ஃப்ரெண்டா? முந்தா நேத்து சக்கரை கொஞ்சம் குடுறீன்னா அதுக்கு இல்லன்னு சொன்ன, உனக்கு டிஸ்கவுண்ட் வேற வேணுமா? டிஸ்கவுண்ட் இல்ல ஒன்னும் இல்ல, ஃபிக்ஸ்டு பிரைஸ், வந்தாவா இல்லனா போ. வேற வழியே இல்லாம அவங்க கங்கம்மா கிட்ட காசை கொடுத்து பைக் மேல உட்கார்ந்தாங்க. அப்படி எல்லாருமே சேர்ந்து அமெரிக்காக்கு ஸ்டார்ட் ஆனாங்க. வழியில நிறைய இயற்கையான விஷயங்களை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நதி, ஆறு, அருவி இப்படி எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனாங்க. சடனா ஒரு காட்டுக்குள்ள பைக் நின்னு போச்சு. எவ்ளோ ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட்டே ஆகல. இதனால பைக் முன்னாடி போகாததுனால பைக் மேல உட்கார்ந்த எல்லாருக்குமே பயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் ரொம்ப அடர்த்தியான காடுல விதவிதமான சப்தங்கள் கேட்டுட்டு இருக்கு. எல்லாருமே பயத்துல நடுங்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் பயத்துல நடுங்கிக்கிட்டே கங்கம்மாவ பைக் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கேட்டாங்க. கங்கம்மா பைக்க கிக் பண்ணி கிக் பண்ணி ரொம்ப அலுத்து போயிட்டா. அப்படியும் பைக் ஸ்டார்ட்டே ஆகல. அப்போ கங்கம்மாவோட ஃப்ரெண்ட் கங்கம்மா கிட்ட இப்படி சொல்றா, ஹே, உண்மையா சொல்லு, நான் உனக்கு முந்தா நேத்து சக்கரை கொடுக்கலன்னு தானே என்ன நீ இப்படி பயம்புறுத்துற அப்படின்னு பயந்துகிட்டே கேட்டா. அதுக்கு கங்கம்மா இப்படி சொல்றா, இரு, எனக்கே ஒன்னும் புரியல, இந்த பைக் என்ன ஆச்சோ என்னமோ அப்படின்னு பைக்கு கீழேயும் மேலையும் பாத்துக்கிட்டு இருக்கா. அப்போதான் அங்க ஒரு புலி வந்துச்சு.
புலியோட கர்ஜனைக்கு அங்க இருந்த ஜனங்க எல்லாம் பயந்து போயிட்டாங்க. புலிய பார்த்த உடனே ஜனங்க எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கங்கம்மாவும் அவளோட ஃப்ரெண்டும் பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேல ஏறி அந்த கிளை மேல உட்காந்துக்கிட்டாங்க. அந்த புலி மரத்து மேல இருந்த கங்கம்மாவை பார்த்து இன்னும் கர்ஜிக்க ஆரம்பிச்சுச்சு. அதனால கங்கம்மாவும் அவளோட ஃப்ரெண்டும் ரொம்ப நடுங்கிக்கிட்டே பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ கங்கம்மா அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறா, ஐயோ, இது என்ன, இந்த புலி என்னையே இப்படி பாக்குது? அங்க அத்தனை பேர் இருக்க நான் மட்டும்தான் கிடைச்சனாடியே உனக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. அதே கிளை மேல உட்காந்துட்டு இருந்த தன்னோட ஃப்ரெண்டு கங்கம்மா கிட்ட இப்படி சொல்றா, அடியே கங்கா, வேணும்னா உனக்கு நான் ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்கறேன், ப்ளீஸ் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போடி, ப்ளீஸ் அப்படின்னு அழுறாங்க. உடனே அந்த கிளை உடைஞ்சு ரெண்டு பேரும் புலி முன்னாடி விழுந்துட்டாங்க. அப்போ கங்கம்மா தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப கோவமா இப்படி சொல்றா, உன்னோட சக்கரையில எறும்பு இல்லாம புளிய வச்சியா என்ன அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சா. அவங்கள பார்த்த அந்த புலி அவங்கள சாப்பிடறதுக்காக அவங்க முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதோ ஒன்னும் புரியாத கங்கம்மா மனசுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க அத்தைய நினைச்சுக்கிட்டா. ஐயோ அத்தை! உடனே அவங்க அத்தை ஈகல் மூலியமா அங்க வராங்க. மங்கம்மாவை சுமந்துக்கிட்டு வந்த அந்த ஈகல் அந்த புலிய தன்னோட நகத்தால தூக்கி அந்த பக்கமா போட்டுடுச்சு. மங்கம்மா கங்கம்மாவை காப்பாத்துனதுனால கங்கம்மா உடனே ஓடி போய் மங்கம்மாவை ரொம்ப டைட்டா ஹக் பண்ணிக்கிட்டா. அப்போ கங்கம்மாவோட ஃப்ரெண்டும் மங்கம்மாவை ஹக் பண்ணிக்கிட்டு இப்படி சொல்றா, thanks aunty, நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு இல்ல பத்து கிலோ சக்கரை தரேன் அப்படின்னு சொல்றா. அப்போ கங்கம்மா மங்கம்மா கிட்ட இப்படி சொல்றா, ஆமா அத்தை, நாங்க எங்க இருக்கோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? <laughs> உன்னோட பேராசை பத்தி எனக்கு தெரியாதாடி. நீ இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாவது வேலை பண்ணுவேன்னு தான் நான் உன்னை மேஜிக் குளோப்ல இருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த தடவை நான் எதுவுமே பண்ணல அத்தை, அந்த பைக் தான் அதுக்கு அதுவே ஸ்டார்ட் ஆகாம அப்படியே நின்னு போச்சு. அப்போ மங்கம்மா கங்கம்மா கிட்ட, எல்லார்கிட்டயும் காசை மட்டும் வசூல் பண்ணிக்கிட்டல, பாவம் அதுக்கு பெட்ரோல் ஊத்துனியாடி, அதனாலதான் உன்னோட கஞ்சத்தனத்தினால அது நின்னு போச்சு அப்படின்னு திட்டி அவங்கவங்க காசை அவங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டு எல்லாரையும் அவங்க அவங்க வீட்டுல விட்டுட்டாங்க. மறுபடியும் தன்னோட பேராசையால இவ்ளோ கஷ்டப்பட்டா.